Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கிட்னியை பாதுகாக்கக்கூடிய இரண்டு வகை கீரைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்பை இயக்கக்கூடிய முக்கிய உறுப்புகளில் சிறுநீரகங்கள் முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு சிறுநீரகங்கள் இருக்கிறப்ப ஒன்று செயலிழந்தாலும் இன்னொன்று பயன்படும் அப்படிங்கிற வசதி இருந்தாலும் கூட சிறுநீரகங்களை சிறப்பாக பாதுகாக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்குது. சிறுநீரகங்கள் சரியாக வேலை செய்யாமல் இருக்கும்ல, அதை தான் சிறுநீரக செயல் இழப்பு அப்படின்னு சொல்கிறோம். இது பல காரணங்களால் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான அறிகுறிகளை கூட வெளிப்படுத்தலாம். சிறுநீரக பாதிப்போட ஆரம்ப கட்டங்களில் அறிகுறிகள் எதுவும் தெரியாமல் கூட இருக்கலாம். அதே சமயம் சிறுநீரக பாதிப்பு அதிகமாகவோ குறைவாகவோ இருந்துச்சுன்னா குறைவாக சிறுநீர் கழிக்கிறது, அதிகமாக சிறுநீர் கழிக்கிறது, நைட் நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, சிறுநீரில் ரத்தம், அப்படி இல்லைன்னா நுரை அதிகமாக வர்றது, கணுக்கால், பாதம், முகம், கைகளில் வீக்கம், இது மாதிரியான நிறைய அறிகுறிகள் சிறுநீரகங்களோட பாதிப்பை உறுதி செய்கிற வகையில் இருக்கும். அப்படி சிறுநீரகங்களில் பாதிப்பு இருக்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சுன்னா உணவில் ஆரோக்கியமான பொருட்களை சேர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்குது. அந்த வகையில் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க இந்த இரண்டு கீரைகளை முக்கியமாக சேர்த்துக்கணும். அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? அதில் ஒன்று மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை தினமும் நீங்கள் கஷாயமாக குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேக வச்சு கூட கீரை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். கீரை மசியல் மாதிரி கூட நீங்கள் இந்த மூக்கிரட்டை கீரையை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்று வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரையும் தினமும் நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். மற்ற எந்த கீரைகளும் நீங்கள் சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, கீரைகளே உங்களுக்கு பிடிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த ரெண்டு கீரைகளையும் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க அவசியமாக எடுத்துக்கணும். இந்த ரெண்டு கீரைகளை சேர்த்துக்கிறதோட மட்டும் இல்லாமல் உணவில் உப்பு சேர்க்கக்கூடாது. காலையில் உப்பு அதிகமாக சாப்பிட்றேன், அதனால மதிய உணவில் உப்பு இல்லாமலும் ராத்திரியில் உப்பு சேர்த்தும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி செய்யக்கூடாது. முழுமையாக உப்பு இல்லாத உணவை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு தான் நீங்கள் உப்பு எடுத்துக்கணும். இந்த இரண்டு வகை கீரைகளையும் தினைக்கும் சாப்பிட்றதோட உப்பு சேர்க்காம சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதை நீங்களே உணர முடியும். இந்த வீடியோவில் கிட்னியை பாதுகாக்கக்கூடிய இரண்டு வகை கீரைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கீரைகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.